சும்மா பேசலாம் வாங்க. தன்னை அறிவது எப்படி? போன கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, அறிவு, ஞானம், ஞானி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்துருந்தோம். அறிவுங்கிறது நம்ம மற்றவங்ககிட்டருந்து கற்றுக்கிறது, அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு 5% தான் உதவும். அதே மாதிரி நம்ம உடலால் எதை செயல்படுத்துகிறோமோ அது நம்மளுடைய ஞானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதை நம்மளே செஞ்சு பார்த்து நம்ம உணர்ந்துக்கிறோமோ அதுதான் ஞானம். அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு, பிழைப்புக்கு, நல்ல சாப்பாட்டுக்கு, நல்ல துணிமணி போட்டுக்கிறதுக்கு, ஒரு நல்ல வீடு கட்டிக்கிறதுக்கு, இல்லை ஒரு நல்ல 2 வீலரோ 4 வீலரோ வாங்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு 15% ஞானம் இருந்ததுன்னா, நம்ம உடல் உழைப்பு நல்லா தெரிஞ்சதுன்னா அதுவே போதுமானது. உண்மையான வாழ்க்கையை நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா 80% ஞானியாக இருக்கும்போது தான் கண்டிப்பாக வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும் அப்படின்னு போன கிளாஸில் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பசங்களை நம்ம தயார்படுத்துகிறதே எப்படின்னா, நீ வந்து அறிவு படித்தா போதும், நல்லா படிச்சின்னா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைச்சா நிறைய சம்பளம் கிடைக்கும், அதுக்கப்புறம் லைஃப்பில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இதே ஒரே ஒரு குறிக்கோள். அப்போது எப்போ ஒருத்தன் படித்து எப்போ வேலைக்கு போகிறானோ அப்போ தான் அவங்களுக்கு மட்டும்தான் ஞானம் கிடைக்குது. அப்படி இல்லாத மற்றவங்களுக்கு எல்லாம் 4% ஞானம் மட்டும்தான் கிடைக்குது. அது என்ன 4% அப்படின்னா, பல்லு விளக்குறது, அவங்களா குளிச்சிக்கிறது, அவங்களா சாப்பிட்டுக்கிறது, அவ்வளவுதான். போய் படுத்து தூங்குறது, காலையில் எந்திரிக்கிறது, இது 4% தான். இதை மட்டும்தான் அவங்க திரும்ப திரும்ப பண்ணுறாங்க. அவங்க வேறு யாருக்காவது வேலை பண்ணடான்னா கூட கோச்சிக்குவாங்க. நான் 10th எவ்வளோ மார்க் தெரியுமா, 12th எவ்வளோ மார்க் தெரியுமா, நான் ரேங்க் ஹோல்டர் தெரியுமா, கோல்டு மெடலிஸ்ட் தெரியுமா, எனக்கு வேலை வந்ததுன்னா நான் எங்கேயோ போவேன் அப்படின்னு இருப்பாங்களே ஒழிய மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்க மாட்டாங்க. எப்போ அவங்க உபயோகமாக ஆகிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் வேலை அவருக்கு கொடுத்து ஆரம்பத்தில் சம்பளத்தையும் கொடுத்து ஆரம்பத்தில் ட்ரைனிங்கும் கொடுத்து ஒரு வருஷம் நல்லா தயார்படுத்தினா அப்போ தான் அவருக்கு கொஞ்சம் ஞானம் கிடைக்குது. ஒருவேளை படித்தவர் வேலையே கிடைக்கல அப்படின்னா எத்தனை லட்சம் பேர் சும்மா வீட்டில் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 95% அறிவை நோக்கி நம்ம போகிறது எவ்வளவு டேஞ்சர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை தான் நம்ம போன வருஷம் போன கிளாஸில் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 1% படிக்கிற மாணவர்களுக்கு ஞானத்தை பற்றி சொல்கிறோம். அதாவது கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், நீ சாமி கும்பிட்டீங்கன்னா எல்லாமே உனக்கு நடந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாமியை பற்றி யாராவது கேவலமாக பேசுனா அவங்கள அடித்து உதச்சி நீ ஒத்துக்க வைக்கணும். அப்படி ஒத்துக்க வச்சிட்டீங்கன்னா சாமி பார்த்துக்கிட்டே இருந்து உன்னை நல்லவன் பார்த்து உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும். இப்படி தான் நம்ம வந்து வளர்த்திக்கிட்டு இருக்கோம் நம்ம பசங்களை.
இதை பார்த்துட்டு ஒருத்தர் அற்புதமான கேள்வி கேட்டார். சார், சரிங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லது, ஓகே. ஞானம் தன்னை அறிதல், யார் ஒருத்தர் தன்னை அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுறாரோ இந்த உடலை யூஸ் பண்ணி, அவர் ஞானின்னு சொல்கிறோம். அப்போ தன்னை அறிவது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இது ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸ் தான். பட் இருந்தாலும் ஒரு சில கைட்லைன் மட்டும் கொடுக்குறேன். சரி, ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும்னா, தன்னை அறிவது எப்படிங்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ஏமாளியாக இருக்கணும். உஷாராகவே இருக்கக்கூடாது, ரொம்ப ஏமாளியாக இருக்கணும். உடனே நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. இயேசு சொன்னார், ஒரு கன்னத்தில் அடித்தா இன்னொரு கன்னத்தை காமி அப்படின்னு. இன்னும் நிறைய பேர் நிறைய அன்பாரு, அதாரு இதாருன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சிக்கிறோம். இங்கே ஏமாளியாக இருன்னு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம மற்றவங்ககிட்ட ஏமாளியாக இருக்கிறது இல்லை. நல்லா புரிஞ்சிக்கணும். இந்த பிரபஞ்ச இயக்கமே எப்படி இருக்குது அப்படின்னா, எது வலுத்ததோ அது பிழைத்திருக்கும். சூரியன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த 7 கிரகங்களில் எல்லா கிரகங்களையும் உள்ளே இழுத்துரும். அது வலிமை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த பூமிகள்லாம் கொஞ்சம் இதனுடைய வலிமையில அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு உயிரினமும் வாழ்வதற்கு போராடி தான் ஆகணும். அப்போது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 2 விஷயம் இருக்குது. கண்ணை மூடிய தருணம், கண்ணை விழித்திருக்கின்ற தருணம். கண்ணை விழித்திருக்கின்ற தருணத்தில் பயங்கர அவேர்னஸாக இருக்கணும். அப்படியே பாம்பு மாதிரி ஒரு சின்ன அசைவை கூட தெரிஞ்சிக்கிற ஒரு ஆளாக நம்ம இருக்கணும். யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாதுங்கிறதுல குறிப்பாக இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தா நம்ம அழிஞ்சிருவோம். அப்படி இருக்கிற ஏமாளி அல்ல. ஏமாளியாக இரு அப்படின்னா கண்ணை மூடிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியாக இருக்கிறதுக்காக கண்ணை மூடிட்டோம் அப்படின்னா என்ன நடந்தாலும் சரிங்க அப்படின்னு கண்ணை மூடிக்கணும், அவ்வளோதான். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் எவ்வளவு அக்யூரேட்டாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம நல்லா உணர்ந்துக்க முடியும். நிறைய விஷயங்களினுடைய மைன்யூட்னஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு யாராலையும் தெரிஞ்சிக்கவே முடியல. அவ்வளவு பார்த்து பார்த்து நடந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயமும். அதுக்கிட்ட அந்த பிரபஞ்சம் நம்ம எவ்வளவு ஒரு முயற்சி எடுத்தாலும் நம்ம பண்ணுற ஒவ்வொரு முயற்சிக்கும் நாம் அதை ஜெயிக்கணுமா தோக்கணுமா என்ன நடக்கணும்னு முடிவு பண்ணுறது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கம் நம்மளை முடிவு பண்ணிகிட்டே இருக்கும்.
நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் ஜெயிக்கிறதுக்காகத்தான் பிளானை போடணும். நம்ம பயங்கரமாக பிளான் பண்ணணும். சயின்டிஃபிக்கல் டூல்ஸ் எது எதெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் உபயோகப்படுத்தணும். யாருக்கிட்டையும் நம்ம ஏமாறாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாமே தான் பண்ணணும். இருந்தாலும் இந்த பிரபஞ்ச இயக்கம் என்ன பண்ணுன்னா, சில நேரத்தில் நமக்கு சாதகமான முடிவுகளும் சில நேரங்களில் பாதகமான முடிவும் கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது ஏமாந்து போகிறதுக்கு, சந்தோஷமாக ஏமாந்து போகிறதுக்கு தயாராக இருக்கணும். ஓகே, இன்றைக்கி இந்த முயற்சிக்கு எனக்கு இதுதான் ரிசல்ட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருக்கிறேன், நாளைக்கு புது திட்டத்தை நான் போடுறேன் அப்படின்னு ஏமாளியாக இருக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஏமாளியாக இருக்கின்ற வரை நமக்கு நம்ம எவ்வளோ புத்திசாலித்தனம் வேணாலும் பண்ணலாம், வருகின்ற ரிசல்ட்டை நம்ம அப்படியே ஏற்றுக்கணும். ஒரு சின்ன ரியாக்ஷன் கூட இல்லாமல் ஏற்றுக்கணும். ஏன்னா நம்ம ஏங்கிட்டு இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம், ஆனால் நம்ம வேற ஒரு விசையால் இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோன்றது தான் முழுமையான உண்மை. ரைட். அப்போது ஏமாளியாக இருக்கணும். ரெண்டாவது, அவமானப்படுறதுக்கு தயாராக இருக்கணும். நீங்கள் தன்னை அறிய முயற்சி பண்ணுற ஒரு அடுத்த செகண்ட்லேருந்து வர்றவங்க போகிறவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க, நான் தன்னை அறிய முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னா, வர்றவன் போகிறவங்களாம் அட்வைஸ் பண்ணுவான். இன்னும் என்ன அப்படின்னா, யாருக்காவது கோபம் வந்துச்சுன்னா பளிச்சுன்னு திட்டுவான், கண்ட மாதிரி திட்டுவான். அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசையாமல் அமைதியாக இருக்கணும். ஏன்னா ஒரு நாய் இருக்குது, ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு நாய் இருக்குது, அது சத்தம் போடுது. சத்தம் போடும்போது உடனே அதுக்கு கூட நம்மளும் நாய் மாதிரியே படுத்து நாலு காலில் நின்று சத்தம் போட்டோம்னு வச்சுக்கலாம், எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நம்மை பார்க்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு உணர்வு வரத்தான் செய்யும். நம்ம பேசுகிறத வச்சோ, நம்ம பழகிறத வச்சோ, நம்மளுடைய நடைமுறையை பார்த்தோ அவனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை அவங்களுக்கு எந்த மெத்தடில் வந்து அதை வெளிக்காட்ட முடியுமோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட வெளிக்காட்டுவாங்க. உடனே நம்ம வந்து அவங்கக்கிட்ட திருப்பி ரியாக்ஷன் பண்ணக்கூடாது. அவமானத்தை ஏற்றுக்கணும். அது அவமானம்னே நினைக்கக்கூடாது. அவர் பாவம் என்னவோ பிரச்சனை, அவர் ஏதோ திட்டுறாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். இப்போ நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா சில இதுக்கு கமெண்ட் மோசமாக போடுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்குள்ளார இருந்த அடக்கி வச்சிருந்த ஏதோ ஒன்று வெளியே வந்துருச்சு. அது வெளியே வந்துருச்சுன்னா அவர் கண்டிப்பாக நல்லா இருப்பார். ஸோ அதனால், ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் உண்மையாலுமே நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோமான்னு அனலைஸ் பண்ணி மிஸ்டேக் இருந்தால் திருத்திக்கிறதுக்கும் தயாராக இருக்கணும். மிஸ்டேக் இல்லாதப்போ அதை இக்னோர் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கணும். ரைட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உடலை மேம்படுத்து.
தன்னை உணரணும் அப்படின்னா இந்த உடல் எப்படி இருக்கணும் அப்படின்னா 100% பர்ஃபெக்டாக வேலை பண்ணணும். பயங்கர சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்படி சோம்பேறியாக உக்காந்தா உக்காந்தது தான், எந்திரிச்சா எந்திரிச்சது தான், படுத்தா சண்டேவா சண்டேலாம் என்ன எதுக்கு சீக்கிரமாக எழுப்புறீங்க, அப்படி இருக்கக்கூடாது. உடம்புக்கு தூக்கம் எதுக்கு தேவை? களைப்பு போகிறதுக்காக. களைப்பு போயிடுச்சுன்னா அடுத்த செகண்ட் எந்திரிச்சோம்னா, அப்பா வேலை செஞ்சால் இவனை மாதிரி வேலை செய்யணும்டா, என்ன சுறுசுறுப்பாக இருக்கான் தெரியுமா, என்ன ஒரு ரிஃப்ளெக்ஷன் அவன்கிட்ட இருக்குது தெரியுமா, அப்படி நம்மளை பார்க்குறவங்க சொல்லணும். அந்த மாதிரி நம்மளுடைய உடல் எப்போவுமே தயாராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கடவுளை உணர முடியும், இல்லை நம்மளை உணர முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து அப்படியே ஒரு ஓரமாக உக்காந்துக்கிறேன், செவுத்த சாஞ்சாப்பில் உக்காந்து அப்படியே மேலே பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா என்ன உணர்ந்துருவேனா அப்படின்னா, சுறுசுறுப்பு இல்லாமல் போயிடுச்சுனாவே நம்மளை உணரவே முடியாது. உணர்தல் அப்படிங்கிறது என்ன? ஏதோ ஒரு மைன்யூட்டான ஒரு விஷயம் இது வரைக்கும் நமக்கு தெரியல, அதை ரொம்ப கூர்ந்து கவனித்து சும்மா இருந்து அதை தெரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம என்ன நடக்கிறதுனே தெரியாத லெவலில் நம்ம உடம்பை வச்சுக்கிட்டாலும் கண்டிப்பாக அது எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு என்னென்ன யோகா முறைகள் தேவைப்படுதோ அதையெல்லாம் சலிக்காமல் தினசரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உடலை பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். உடலை பர்ஃபெக்டாக வச்சுக்காதவங்க தன்னை உணர்வதுங்கிறது இம்பாசிபிள். அடுத்தது, உணர்வுகளை அடக்காதே, கவனி. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஆசை, கோபம், இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான உணர்வுகள் இருக்குது. இந்த உணர்வுகள் ஏதோ ஒரு பர்பஸ்க்கு இருக்குது. இதெல்லாம் இருந்தால் தான் உலகம் சரிவர இயங்க முடியும். இப்போ நான் வந்து ரொம்ப அன்பானவன் சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட வேலை கொடுக்குறேன், அவர் வேலை செய்யலை. அடுத்த நாள் போகிறேன், வேலை செய்யலை. அதுக்கு அடுத்த நாளும் வேலை செய்யலைன்னு வச்சுக்கிங்களேன், என்ன பண்ணுவார்னா, ஓ இவர் எத்தனை முறை இது பண்ணாலும் அவர் கோவம் வராது போல இருக்கு, அப்போது புதுசாக ஏதாவது வேலை வந்தால் செஞ்சுக்கிட்டே இருப்பார், நம்ம வேலையை செய்யவே மாட்டார். அப்போது கொஞ்சமாவது அங்கே கோபப்பட்டால் தான் அவர் புரிஞ்சிக்குவார். அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 4 யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு. இந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, சத்தியுகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பார்க்கும்போதே அவர் என்ன நினைக்கிறாருன்னு இவருக்கு தெரியுமா, இவர் என்ன நினைக்கிறாருன்னு அவருக்கு தெரியுமா. ஈஸியாக புரிதல் இருக்கும், உடனே அதை செய்வாங்க.
துவாபர யுகம், திரேதா யுகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சைகை காமிக்கணும். கண்ணால் பார்த்தா போதாது, பார்த்து சைகை காமிச்சுன்னா ஓ அப்படியா, சரி நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுவாங்க. அடுத்தது துவாபர யுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேசினா கண்ணில் பார்க்கணும், சைகை காட்டணும், பேசணும், அப்போ தான் ஒருத்தருக்கு புரியும். ஆனால் கலியுகத்தில் ஒரு முக்கியமான விஷயம்னா சத்தம் போட்டு அதட்டி கோவப்பட்டுன்னு பேசினா மட்டும்தான் புரியுமாமா. அப்போ தான் ஓ இது முக்கியமான விஷயம், அதனால தான் இவர் கோவப்படுறாரு அப்படின்னு புரிஞ்சிக்கிட்டு அந்த வேலையை செய்வாங்களாம்மா. அப்போது கோபம் தவறல்ல, கோபம் தேவை. அது இருந்தால் தான் சில விஷயங்களையே பண்ண முடியும். சந்தோஷம் தேவை, துக்கம் தேவை, எல்லாம் தேவை. எதையும் அடக்கி வைக்கக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் வந்து சோகமாக இருக்கக்கூடாது அப்படிலாம் இருக்கக்கூடாது. சோகம் வந்தால் சோகமாக இருக்கலாம், ஆனால் அதை கூர்ந்து கவனிக்கணும். நான் ஏன் சோகமாக இருக்கணும், நான் ஏன் கோவிச்சுக்கிட்டேன், இந்த கோபத்தினால என்னுடைய உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது, கை கால்லாம் ஏன் நடுங்குது, மூச்சு ஏன் வேகமாக சுவாசம் வந்து போகுது, இதையெல்லாம் என்ன பண்ணும்? கோவப்படுறதெல்லாம் படலாம், ஏன்னா அது நம்மளை அறியாமல் வெளியே வந்துருச்சுன்னா தான் அது கோபம். அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா வெளியே போயிடுச்சு. ஆனால் அதனுடைய எஃபெக்டை கவனிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளையும் அடக்கக்கூடாது. இது தப்பு அப்படின்னு அடக்கக்கூடாது, கூர்ந்து கவனிக்கணும். அடுத்தது உண்மையானவனாக இருக்கணும். உண்மையை பேசணும். உண்மையை பேசணும் அப்படின்னா எதையும் தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. உண்மையை பேசுறதுனா என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, சார் நாங்கள் ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டிலேருந்து பேசுகிறோம் சார், உங்கள் கிரெடிட் கார்டு நம்பர் சொல்லுங்கள், அதை அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. உடனே அப்படிங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 16 டிஜிட் நம்பர் கேட்பார், கொடுக்கணும். அதுக்கப்புறம் சார் திரும்பி பாருங்கள் சார், ஒரு 3 டிஜிட் சிவிவி கோடு இருக்கும் சார், அந்த கோட் நம்பர் கொடுங்க சார் அப்படின்னா உடனே கொடுத்துட்றது. இப்படி கொடுத்தோம்னா என்னாகும், அடுத்த 5வது செகண்டு நம்மளுடைய கிரெடிட் கார்டிலேருந்து எல்லாத்தையும் உருவிடுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் பை பண்ணிடுவாங்க. உண்மையானவனாக இருக்கிறதுனா இப்படி இல்லை. நமக்கு எதிரில் எவனாவது ஒருத்தன் நல்லா தெரியுது, இவன் நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே ஏதோ பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட உண்மையை சொல்லணுன்ற அவசியம் இல்லை. பிழைப்பிற்கு கண்ணை திறந்துட்டோம் அப்படின்னம்னா தேவைப்பட்டால் அவன் வந்து நம்மளை நாம் காப்பாற்றிக்கிறதுக்கு பொய் சொல்லணும். இல்லை அப்படின்னா நம்மளை எல்லாரும் ஈஸியாக அழிச்சிருவாங்க. உண்மையானவனாக இரு அப்படின்னா எந்த விதத்தில் உண்மையானவனாக இருக்கணும் அப்படின்னா, தன்னை அறிதல் பற்றி உண்மையானவனாக இருக்கணும். நமக்கு நாமே முதல்ல உண்மையானவனாக இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அப்படி பாம்பு மேலே நின்று படம் எடுத்து ஆடினார் அப்படின்னா, உண்மையாலுமே அடுத்த கேள்வி வருது, பாம்பு மேலே படம் எடுத்து நின்னப்போ ஆடுனா வழுக்கிட்டு விழுந்துட மாட்டாரா? பாம்பு என்ன அவ்வளோ பெருசாக படம் எடுக்கும்? வழுக்கி விட்டு உழுவாமல் இருக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணார்னா, உடனே நம்மளே சொல்லுவோம், உடனே அது ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார், அவர் கடவுள், அப்படி இப்படி. எது உண்மையாலுமே நமக்கு தெரியாதோ, எதை கேள்விப்பட்டிருக்குமோ அதை முழுமையாக நம்பி அதெல்லாம் உண்மைன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. எது உண்மை, நம்ம எது உண்மையாலுமே உணர்ந்தோமோ அந்த விஷயங்களை மட்டும்தான் ஏற்றுக்கணும். நம்ம நிறைய விஷயங்களை கேட்கலாம். இயேசு மட்டும்தான் ஒரே கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஓகே, கேட்டுக்கலாம். அதை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம், ஏதாவது நடக்குதான்னு பார்க்கலாம். நடந்துச்சுன்னா சந்தோஷம், நடக்கலைன்னா ஓகே இது முயற்சி பண்ணோம் வரல அப்படின்னு விடுறதுக்கும் தயாராக இருக்கணும். கெட்டியமாக பிடிச்சிக்கூடாது. ஸோ உண்மையானவனாக இருக்கணும்னா தன்னை அறிதல் அப்படின்னு வந்துருச்சுன்னா, நீங்கள் எதை எதையெல்லாம் அறிந்து கொள்கிறீர்களோ, தன்னை அறிதலை பற்றி எதை எதையெல்லாம் அறிஞ்சிக்கிறீங்களோ அது ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாமல் மோசஸ் போனார், அப்படியே கடலில் போக போக கடல் பொழந்துச்சு அப்படின்னா அது நடந்துச்சா நடக்கலையான்னு நமக்கு உண்மையாலுமே தெரியாது. ஒருவேளை நடந்து இருக்கலாம். ஆனால் அதுக்காக இல்லைங்க அப்படி எப்படிங்க போலங்க ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு யாரோ ஒருத்தர் சொன்னால் அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது, போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் எனக்கு தெரியாது, அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அப்போது அந்த மாதிரி சில விஷயங்கள் என்ன சொல்ல வராங்க நமக்கு, இந்த மந்திர தந்திரம் அப்படி பட்டு பயங்கரமான விஷயங்கள், அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம எதையுமே பண்ணலை, நமக்கு அது தேவையும் இல்லை. கடலை பொழந்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம கப்பல்லையே போயிடலாம், இல்லை ஆகாய விமானத்தில் போனோம்னா கடலை தாண்டி ஈஸியாக நீங்கள் போயிடலாம். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தெரியாத ஒரு விஷயத்தெல்லாம் ஆமாம் கிருஷ்ணர் மட்டும் வந்தார்னா ஒரே இதில் இப்படி பண்ணிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ கேள்விப்பட்டதையெல்லாம் பேசுகிறதுக்கு பதிலாக நம்ம இது வரைக்கும் என்ன உணர்ந்தோம், எது உண்மையாலுமே நம்ம கண்ணால் பார்த்தோம், அதை மட்டும் நம்புவது தன்னை அறிவதற்கு ஒரு அற்புதமான வழியாக இருக்கும். நீங்கள் எந்த சிஸ்டத்தில் வேணாலும் இருக்கலாம், நீங்கள் இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த வழியில் முயற்சி பண்ணுங்கள். வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு பாருங்கள். ஒருவேளை ரொம்ப வேலை செய்யலை, நீங்கள் ஃபெட்டப் ஆகிட்டிங்கன்னா வேறு விஷயங்களையும் ட்ரை பண்ணி பார்க்க தயங்காதீங்க. அதுதான் உண்மையானவனாக இரு அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது கவனிக்காதே, சும்மா இரு. இப்போ மேலே இருக்கிற எல்லாமே ஒரு ப்ரிப்பரேஷன். இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் வந்து ஒன்றுமே தேவையில்லைங்க. ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்களேன், ஒரு குழந்தை இப்படி தாங்க இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும்.
அதுக்கு ஒன்றுமே தெரியாது, அது ஏமாளியாக இருக்குது. அவமானப்படுறதுக்கு அவமானம்னா என்னன்னு தெரியறதில்ல. அதனுடைய உடல் அப்படியே பயங்கர ஃபுல் ஃப்ளெஜ்டான ஃபோர்ஸில் இருக்குது. அது எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சதுன்னா நம்மளாம் பயப்படுவோம், ஐயோ அது வேகத்துக்கு நம்மளாம் போக முடியாதுன்னு பயப்படுவோம். ஸோ இது எல்லாமே ஒரு குழந்தைத்தனம், ஒரு ப்ரிப்ரேஷன். இதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஜீசஸ் என்ன சொல்கிறாரு? நீ குழந்தையாக மாறும்போது கடவுளினுடைய சாம்ராஜ்யத்தில் உனக்கு இடம் கிடைக்கும், ராஜ்யத்தில் இடம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. மொத்தத்தில் இதுதான் ப்ரிப்ரேஷன். இதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது அடுத்தது ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணும். என்ன அப்படின்னா, கவனிக்காதே, சும்மா இரு. கவனிக்கிறது அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணி உக்காடுறது கவனிக்கிறது. கவனித்தல் எல்லாருமே பண்ணுறாங்க. நம்ம ஒரு வேலைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேலையில் கவனம் இல்லாமல் அந்த வேலையை செய்ய முடியாது. ஆனால் தன்னை அறிவதற்கு கவனிக்கவே கூடாது, சும்மா இருக்கணும். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடி உக்காந்துக்கணும். சுற்றியும் வர்ற சத்தம், எந்த குறிப்பிட்ட சத்தத்தையும் கவனிக்கக்கூடாது. எல்லா சத்தமும் காதுக்குள்ளார போகுது, சும்மா அப்படியே இருக்கும். சத்தங்கள் எல்லாத்தையும் உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு விளக்கம் கூட சொல்ல தேவையில்லை. ஏன்னா விளக்கம் சொல்கிற நேரத்தில், ஓ இது இந்த சவுண்டு, இது இந்த பாட்டு, இதோ அம்மா வந்துட்டாங்க போல இருக்குது, இப்படிலாம் நினைக்கும் போது அடுத்த சவுண்டு என்னாகும், காணாமல் போயிடும். அதை மிஸ் பண்ணிடுவோம். அப்போது எந்த டெசிஷனும் எடுக்காமல் சும்மா அப்படி உட்காந்து சத்தத்தை மட்டும் கவனிங்க, கண்ணை மூடி. அடுத்தது இப்போ கண்ணை திறங்க. கண்ணை திறந்து சத்தமும் உள்ளே போகட்டும், கண்களில் தெரிகிறது எல்லாத்தையும் ரெகக்னைஸ் மட்டும் பண்ணுங்க. ஆனால் கூர்ந்து கவனிக்காதீங்க. இப்போ எதிரில் இப்போ ரோட்டில் நின்று இப்படி பார்க்குறோன்னு வச்சுங்களேன், என்னென்ன மூமெண்ட்டு தெரியுதோ மூமெண்ட்டு மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். ஆனால் அதான் சைக்கிள் போகுது, டூ வீலர் போகுது, டூ வீலரு இந்த ஸ்ப்ளெண்டர் போகுது, டிவி சேஃப்டி போகுது, இது மாதிரி எதையுமே யோசிக்கக்கூடாது. என்னவோ போயிட்டு வந்துகிட்ருக்கு, நான் சும்மா பார்க்குறேன். அதே மாதிரி ஒரு காற்று அடிக்குது, நம்ம மேலே காற்று அடிக்குது, அதன் மூலமாக ஒரு சில்னஸ் தெரியுது, இல்லை வெப்பம் அடிக்குது, ஒரு பயங்கர ஹீட்டை ஃபீல் பண்ணுறோம். இது ஜஸ்ட்டு என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு பேர் கொடுக்கக்கூடாது, எண்ணத்தை உருவாக்கக்கூடாது, சும்மா அப்படி கவனிக்கணும். இதுதான் தன்னை அறியறதுக்கு உண்டான முக்கியமான ஒரு விஷயம். இது போக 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 என்ன ஆகுனா, ஒரு ஸ்டேஜில் உண்மையாலுமே நம்ம சும்மா இருப்போம். அப்படி இருக்கும்போது தான் நம்ம தன்னை அறிய முடியும். அப்படி அறியணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, தன்னை அறிவதற்கு ஆசைப்படாதே.
அப்படின்னா என்னென்னா, தன்னை அறிவது தான் நம்மளுடைய அல்டிமேட் கோலு. அந்த கோலை இப்போ என்ன பண்ணணும், இந்த ப்ராசஸ்லாம் தெரிஞ்ச வாட்டி கவனிக்காதே சும்மா இதில் வந்து இருந்துக்கணும். ஆனால் நான் என்னை அறியணும், நான் யாரும் தெரியணும் யாரும் தெரியணும்னு ஒரு வேகம் வெறித்தனம் இருக்கக்கூடாது. நான் இப்போ சும்மா இருந்தேன்னா போதும், அதுதான் நான் அப்படின்னு நினச்சிக்கணும். ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு ஒரு சின்ன ஒரு புள்ளி கிடைக்கும். ஓ, இதுதான் நானோ அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி கிடைக்கும். அது இந்த மனம் நம்மளை ஏமாற்றுறதா இருக்கக்கூடாது. நம்மளை அறியறதுக்காக ஆசைப்பட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அவர் அப்படி பாடிட்டாரு, இவர் இப்படி பாடிட்டாரு, இயேசுலாம் சொல்லிட்டாரு, நான் அதை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு பதிலாக சும்மா இருக்கிறதே சந்தோஷம் அப்படின்னு நினச்சி சும்மா இருக்கிற நம்ம சொல்கிற மாதிரி சும்மா இருக்கணும். எப்படி எல்லாமே நமக்குள்ளார போயிட்டே இருக்குது, ஆனால் நம்ம எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்கும். அதுதான் சும்மா இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது தன்னை அறிவதற்கும் ஆசைப்படாத போது ஏதாவது ஒரு கன நேரத்தில் நம்ம நம்மளை உணர்வோம். அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நமக்கு தெரியும். அதுதான் இதை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு அந்த புள்ளி கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிடிச்சிட்டு போயிடுவீங்க. அது தன்னால் வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு வழி. சார் இது எங்கள் புக்கில் இல்லை, அந்த புக்கில் இல்லை, அதை பண்ணல இதை பண்ணல, நீ எப்படி நீ தப்பாக சொல்கிற அப்படின்லாம் சொல்லாதீங்க. இது என்னுடைய சஜஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Playlist னுடைய ஒரு பார்ட்டாக இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து நடுவில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் எங்களுடைய Playlist மூலமாக ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா கான்செப்டும் புரியும். இப்போ நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது என்னென்னா, எங்களுடைய இந்த சேனல் பேஜுக்கு வாங்க. இந்த சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா Playlist னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இங்கே மேலே, இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வர எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது fundamentals of C program. C programming கற்றுக்கணுன்னா இந்த Playlist ஐ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வரிசையாக வீடியோ நாங்கள் வந்து க்ரோனாலாஜிக்கலாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டாபிக் வந்து நல்லா புரியுங்க. கூடவே எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் வரும், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.